நாற்பது ஆண்டுகால சினிமா நினைவுகளோடு கண்ணிமைக்கும் நொடியில் சரிந்து விழுந்த உதயம், முடிவுக்கு வந்த சென்னையின் ஓர் அடையாளம். சென்னை அசோக் பில்லர்னாலே பலருக்குமே ஞாபகம் வருது அந்த உதயம் தியேட்டர் தான். நெல்லை மாவட்டம் உதயத்தூர்ல இருந்து வந்த பரமசிவம் பிள்ளை மற்றும் அவங்களுடைய ஐந்து சகோதரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டிய இந்த தியேட்டர் தான் சென்னையுடைய பல அடையாளங்கள்ல இதுவும் ஓர் அடையாளமா இருந்தது அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அப்படிப்பட்ட தியேட்டர் இடிக்கப்பட போகுது அப்படின்றது பல சினிமா ரசிகர்களை ஷாக்கின் உச்சக்கட்டத்துக்கே அழைத்து சென்றது. இப்போ தியேட்டர் இடிக்கும் பணிகள் கிட்டத்தட்ட முழுமையடைந்து கடைசியில ஒரே இடியில மொத்த தியேட்டரும் சீட்டுக்கட்டுகள் போல சரிந்து விழக்கூடிய காட்சிதான் சமூக வலைதளங்கள்ல பதிவாகி இருக்கு. சையத் அஸ்வத் பாஷா அப்படின்றவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வெளியாகி இருக்கிற இந்த வீடியோ பல சினிமா ரசிகர்களாலும் பகிரப்பட்டு இருக்கு. அவ்வளவுதான் இல்ல, மாற்றம் ஒன்றுதானே மாறாதது. உதயம் தியேட்டர் இருந்த அதே இடத்துல இன்னும் சில காலங்கள்லயே அடுக்குமாடி கட்டிடங்கள் வரப்போகுது. அதற்குள்ள வெற்றிடமா இருக்கக்கூடிய அந்த பகுதியை கடந்து போற சினிமா ரசிகர்களுக்கு என்னென்ன மாதிரியான எண்ணங்கள்லாம் தோன்றும்ல? இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.